பூத் கமிட்டி மீட்டிங்காக வந்திருக்கேன். விஜய் நாளைக்கு நான் வந்து 24ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு நிகழ்வு இருக்குது. அன்னைக்கு அதை வந்து விழாவரியாக அவர் பேசுறதெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அங்கே வச்சு பேசலான் இருக்கு. நான் ஆமாம், அது ஃபாசிசம் அப்படின்னு சொல்கிறாரு.
பாஜக விமர்சனம் பண்ணி.
அது ஃபாசிசம் முதல்ல அவருக்கு என்னன்னு தெரியுமான்னு தெரியல. இதை பற்றி விழாவரியாக நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதனால I don't want make it short. அவர் சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் நடுவில் கொஞ்சம் பேசுவேன். ஏன்னா
இருந்தாலும் அவர் உங்களை மாதிரி ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வராரு.
நடிகர் அரசியல் வருது, நான் வரவேற்கிறேன். எவ்ரிபடி, not only நடிகர், anybody can come to politics. அதான் நான் சொல்லியிருக்கோம். நீ அந்த 1996ல சரத்குமார் அரசியல் பயணத்தை பார்த்துருந்தீங்கன்னா, எல்லாரும் அரசியல் வரணும், இளைஞர்கள் அரசியல் வரணும்னு சொல்றது தான். அரசியல் வந்த பிறகு அரசியல் பாடம் கற்றுக்கொண்டு என்னை பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை ரீதியாக பேசுகிறோம். He doesn't have the right to call Mr. Prime Minister சொல்ற அளவுக்கு ஒன்றும் விஜய் வளர்ந்துடல. சாரி, பட்டுமா? நன்றி நன்றி.
திமுக பெண்கள் தொடர்ந்து வந்து பெண்களை வந்து தரக்குறைவா பேசுனாங்க. நேற்று
தரக்குறைவா பேச ஆல்ரெடி வந்து அது மறுபடியும் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். மறுபடியும் அதை அழுத்தமாக சொல்லி இது போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். கண்டிப்பா சொல்லப்போம். வணக்கம்.